இந்த வீடியோவில் குற்றியலுகரம் அதுக்கப்புறம் குற்றியலிகரம் அப்படின்னா என்னன்னு முழுமையாக பார்க்கலாம். இதில் குற்றியலுகரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, குற்றி அந்த உகர எழுத்துக்கள், உகர மா வல்லின வல்லினத்தை சேர்ந்த அந்த உகர எழுத்துக்கள் வந்து அதோட மாத்திரை அளவு வந்து ஒரு மாத்திரை. அந்த ஒரு மாத்திரையிலேருந்து குறுகி ஒலிக்கக்கூடியது வந்து குறுகினா அரை மாத்திரை அளவுக்கு வந்து ஒலிக்கும். அந்த ஒரு மாத்திரை அளவுலேருந்து அரை மாத்திரை அளவுக்கு குறுகி ஒலிக்க ஒலிக்கக்கூடிய கு உகர எழுத்து உகர எழுத்து தான் வந்து குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்கிறோம். லுகரம்னா உகரம் அப்படின்னு அர்த்தம். உகரம்னா இந்த குசுடு துபுரு, இந்த வல்லின எழுத்துக்கள்னா கசட தபரன்னு நம்மளுக்கு தெரியும். அதில் இருக்கக்கூடிய உகரம் அப்படின்னாக்கா குசுடு துபுரு, அதை சொல்கிறப்போ நமக்கு அந்த ஊ வருது பாருங்க, அதுதான் வந்து உகரம். இந்த ஆறு எழுத்துக்களும் சொல்லோட இறுதியில வரும்போது சொல்லோட இறுதியில வரும்போது என்ன பண்ணுது, ஒரு மாத்திரை அதோட அளவுல இருந்து ஒரு மாத்திரையா ஒரு மா ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாவே ஒலிக்கும். எப்போ சொல்லோட இறுதியில வரும்போது மட்டும். இதை வந்து எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்னு சொல்லி குற்றியல் உகரத்தை வந்து பிரிக்கலாம். இப்போ இதுல வந்து வரக்கூடிய இந்த இங்க கொடுத்துருக்காங்க எக்ஸ் எடுத்துக்காட்டுல குழந்தை, வகுப்பு, பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல இந்த முதல்ல வரக்கூடிய குழந்தையில வரக்கூடிய கூ வந்து முதல்ல வருது. அதை நம்ம சொல்றப்போ குழந்தை அப்படின்னு சொல்லி கூவை வந்து முழுமையாவே நம்ம சொல்றோம். அதே மாதிரி இப்போ இந்த பாக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த கடைசியா வருது பாக்கு அப்படிங்கிற பாக்கு அப்படின்னு சொல்லி அந்த கூ வந்து நம்ம முழுமையா சொல்லாம குறுகி தான் நம்ம சொல்றோம். அப்ப இது வந்து பாக்கு அப்படிங்கிறது வந்து இந்த இறுதியில வர்றதுனால இது வந்து ஒரு குற்றியல் உகரமா இருக்கு. அடுத்ததா வந்து இதுக்கு எடுத்துக்காட்டா வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா காசு, எஃகு, பயறு, பாட்டு, பந்து, சால்பு, இதெல்லாம் வந்து குற்றியல் உகரத்துக்கான எடுத்துக்காட்டுகள். அடுத்ததா வந்து இந்த குற்றியல் உகரத்திலே வந்து தனி குறில் எழுத்தை அடுத்து வரக்கூடிய வல்லின உகரங்கள், அதாவது ஒரு ஒரே ஒரு குறில் இங்க இதுலலாம் பாருங்களேன், இதுல வந்து ஒரு நெடில் எழுத்து இருக்கு, அதுக்கு அடுத்துதான் வந்து இந்த உகர எழுத்து இருக்கு, வல்லின உகரம். அடுத்ததா வந்து இந்த எக்குக்கு வந்து அதே மாதிரி தான் இருக்கு, பயறு எல்லாமே இது வந்து ரெண்டு குறிலுக்கு அடுத்து வருது. இது வந்து ஒரு குறிலுக்கும் ஒரு மெய் ஒரு நெடிலுக்கும் ஒரு மெய்க்கு அடுத்து வருது. இந்த மாதிரி வர்றது தான் வந்து குற்றியல் உகரம். இந்த மாதிரி இல்லாம இப்போ இந்த கீழே இருக்க எக்ஸாம்பிள் பாருங்க, புகு, பசு, விடு, அது, வரு, மாவு, ஏழு அப்படின்னு சொல்லி வருது. இந்த மாதிரியான வார்த்தைகள்ல வந்து என்ன இருக்குன்னா இங்க முன்னாடி இருக்கிறது எல்லாமே வந்து குறில் எழுத்து. இந்த பூ வந்து குறில் எழுத்து, இதுல வரக்கூடிய பா வந்து குறில் எழுத்து, பசுல வருது. இந்த மாதிரி தனி குறிலை மட்டும் அடுத்து வரக்கூடிய வல்லின உகரங்கள் வந்து எப்பயுமே எப்படிதான் ஒலிக்கும் அப்படின்னாக்க முழுமையாதான் ஒலிக்கும். இங்க இருக்க அந்த குற்றியல் உகரத்துல பார்த்த மாதிரி அரை மாத்திரை அளவுக்கு குறைந்து ஒலிக்காமல் தனி குறிலுக்கு அடுத்து வரக்கூடியது வந்து எப் உகரம் வந்து எப்படி ஒலிக்கும்னா முழுமையாவே அதோட ஒரு மாத்திரை அளவுலயே தான் ஒலிக்கும். அந்த மாதிரி வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதுமே என்ன பண்ணும், முழுமையாகவே ஒலிக்கக்கூடியது. அதே மாதிரி வல்லினம் இல்லாம வரக்கூடிய உகரங்களும் முழுமையாக தான் ஒலிக்கும். இவ்வாறு அதோட ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவுலேயே முழுமையாக ஒலிப்பதை வந்து என்னன்னு சொல்கிறோம்? முழுமையாக ஒலிச்சிச்சு அப்படின்னாக்கா அதை வந்து முற்றியலுகரம். முழுமையா முற்றும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் முழுமையாக ஒலிக்கக்கூடியது முற்றியலுகரம். குறுகி ஒலிக்கக்கூடியது வந்து குற்றியலுகரம். இப்போ இதில் தெரிந்து கொள்வோம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தமிழில் எழுத்துக்களை குறிப்பிடுவதற்கு வந்து எப்படிலாம் நம்ம சொல்கிறோம்னா கரம், கான், காரம், கேனம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். சாரிகைகளை வந்து பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் வந்து எழுத்து சாரிகைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. கரம், கான், காரம், கேனம்ங்கிறத வந்து குறில் எழுத்துக்களை வந்து எப்படி சொல்கிறாங்கனாக்கா கரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்து வச்சுக்கோங்க, இது கூட கேட்கலாம். குறில் எழுத்துக்களை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா கரம் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததான் நெடில் எழுத்துக்களை குறிக்க வந்து கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐ கான், அவுகான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறில் நெடில் எழுத்துக்களை குறிலையும் நெடிலையும் சேர்த்து வந்து சொல்றதுக்கு வந்து குறிக்க காரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயுத எழுத்துக்களை குறிக்க வந்து கேனம் சொல்கிறோம். எடுத்துக்காட்டு வந்து அக்கேனம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து குற்றியலுகரத்தோட வகைகள். குற்றியலுகரத்தோட வகைகள்னு பார்த்தோன்னா ஆறு இருக்கு. ஆறு வகைகள் இருக்கு. குற்றியலுகரம் தனக்கு முன் உள்ள எழுத்தை கொண்டு ஆறு வகையாக பிரிக்கப்படுகிறது. அது என்னென்ன குற்றியலுகரம் அப்படின்னாக்க நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர். இங்க பாருங்க, இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நெடில் எழுத்து, அடுத்து நெடிலுக்கு அடுத்து ஆயுதம், ஆயுதத்துக்கு அப்புறம் உயிரெழுத்து அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர். இது வந்து வல்லினம், மெல்லினம், இடையினம் வருதுல, அந்த மூணு தான் இது. அந்த மாதிரி மொத்தம் ஆறு வகையாக வந்து குற்றியலுகரத்தை வந்து பிரிக்கிறாங்க. அதுல நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்ன அப்படின்னா தனி நெடிலை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம் சொல்றாங்க. அதாவது ஒரு நெடில் எழுத்து வருது, அதுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த குசுடு துபுரு அப்படிங்கிற அந்த ஆறு வார்த்தை, ஆறு எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து வரக்கூடியது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதாவது நெடிலுக்கு அடுத்து ஒரு குற்றியலுகர எழுத்து வருது, இதுக்கு பேர் வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு பாகு, மாசு, பாடு, காது, ஆறு. இதுல பார்த்தா இதுல கூ சு டு கூ சு டு து ரு மூணுமே வந்துருச்சு, ஐந்து எழுத்துக்கள் வந்திருக்கு. அதே இதுங்கிட்ட வந்து இந்த சைடு இருக்கிறது வந்து நெடில் எழுத்தா இருக்கு. அப்ப இது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததான் வந்து ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் ஆயுத தொடர். அங்க எப்படி நெடில தொடர்ந்து வந்துச்சுன்னா அது வந்து நெடில் தொடர். அதே மாதிரி இங்க வந்து ஆயுதத்தை தொடர்ந்து வந்துச்சுன்னா அது வந்து நெடி ஆயுத தொடர் குற்றியலுகரம் சொல்லலாம். எஃகு, அக்து அந்த மாதிரி. அடுத்து உயிர் தொடர். உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம். அதாவது உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடியது. நெடில் தொடர்னா நெடில் எழுத்து, ஆயுத தொடர்னா ஆயுத எழுத்து.
உயிர் தொடர் அப்படின்னாக்க உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடியது, நெடில் எழுத்தா இல்லாம உயிர்மெய் எழுத்தோட தொடர்ந்து வரக்கூடியது. எடுத்துக்காட்டு வந்து கயிறு, கயிறு, வரலாறு. இதுல பாருங்க, இந்த இந்த அரசு ஒன்பது. இப்போ இதுல இந்த ரா தான் வந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த உயிர்மெய் எழுத்து ரா. அந்த ராக்கு அடுத்து வரக்கூடிய இந்த சூ தான் வந்து குற்றியலுகரம். அப்ப இந்த அரசு ஒன்பதுல இந்த பது அப்படிங்கிற இந்த பா, அடுத்து இங்க வந்து ஈ கயிறு இரு, இங்க வந்து வரலாறுல லா. இந்த மாதிரி வரக்கூடியதுல உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடியது தான் வந்து குற்றி உடல் உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட்டு வன் தொடர் குற்றியலுகரம். வன் தொடர்னா வல்லினம். வல்லினம் என்ன? கசட தபர நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ அந்த வல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே வந்து என்னதான்? வன் தொடர் குற்றியலுகரம். இந்த இங்கே பாருங்க, பாக்கு, பேச்சு, பாட்டு, பத்து, உப்பு, பற்று. இந்த இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இது எல்லாமே வந்துருச்சு. அப்போ இது வந்து வன் தொடர் குற்றியலுகரம்னு சொல்கிறோம். அடுத்ததான் வந்து மென் தொடர் குற்றியலுகரம்னா மெல்லினம், ஞங்கன நமன. அப்போது இதில் வந்து மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் வந்து இந்த மெல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரக்கூடியது வந்து மென் தொடர் குற்றியலுகரம்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பங்கு, மஞ்சு, பண்பு, பந்து, அம்பு, கன்று. அப்போ இந்த ஞங்கன நமன அப்படிங்கிற எழுத்து வந்து நம்ம கொடுத்துருக்க வார்த்தையில இருந்துச்சுன்னா மென் தொடர் குற்றியலுகரம். அதுக்கு அடுத்ததான் வந்து அந்த குற்றியலுகர எழுத்துக்களும் வந்திருக்கணும், அந்த குசுடு துபுருங்கிற எழுத்துக்கள் வந்திருக்கணும். அடுத்ததாக வந்து இடைத்தொடர் அப்படின்னாக்கா எரள வழல நமக்கு தெரியும். அப்போ அந்த எரள வரல அந்த இடையிட எழுத்துக்களுக்கு பின்னாடி வரக்கூடிய குற்றியலுகர எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் இடைத்தொடர் குற்றியலுகரம். எய்து, மார்பு, சால்பு, மூழ்கு. இதுதான் வந்து குற்றியலுகரத்தோட ஆறு வகைகளும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா குற்றியலிகரம் பற்றி பார்க்கலாம். குற்றியலிகரம் அப்படின்னா வரகு கூட்டல் யாது அப்படின்னு ஒரு ஒரு இது கொடுத்துருக்காங்க. இதை நம்ம இப்போ சேர்த்து எழுதுறோம் அப்படின்னா எப்படி எழுதுவோம்? வரகி கூட்டல் வர வரகு கூட்டல் யாது அப்படிங்கிறத வந்து வரகி யாது அப்படின்னு சொல்லி எழுதுவோம். வரகி யாது அப்படின்னு சொல்லி தான் எழுதுவோம். இப்போது இதை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து அந்த நம்ம இப்போ வரகு யாதுன்னு இருக்கக்கூடியதில் இந்த வரகு அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய அந்த கூ அப்படிங்கிற எழுத்து என்னவாகுது? கீயா மாறிடுது. நம்மளுக்கு கீயா மாறி அதோட மாத்திரை அளவு என்னவா இருக்கும்? உயிர்மை எழுத்தோடது ஒரு ஒரு மாத்திரை அளவு. அந்த ஒரு மாத்திரை அளவுல முழுசா இல்லாம அரை மாத்திரையா குறைஞ்சு ஒலிக்குது. இங்க இருக்கக்கூடிய அந்த கீ வந்து என்ன எழுத்து? இகரம். ஏன்னா அது வந்து கீ அப்படி சொல்லிட்டு அந்த ஈங்கிற ஒலி போட தான் வந்து முடியுது. அப்போ வந்து அது வந்து இகர எழுத்து. அப்போ அங்க கொடுத்துருக்க அந்த வரகி வரகி அதுல இருக்கக்கூடிய அந்த கீங்கிற எழுத்து வந்து அதோட ஒரு மாத்திரையில இருந்து அரை மாத்திரையா அல அளவு வந்து குறைந்து ஒலிக்கக்கூடியது தான் வந்து குற்றிய லிகரம். இகரம் வந்து குறுகி போனதுனால அது வந்து குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் அப்படின்னு சொல்லி தான் இதை பிரிக்கலாம். அடுத்து குற்றிய லிகரம் வந்து ரெண்டு இடங்கள்ல தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து எங்கே வரும் அப்படின்னா குற்றிய லுகர சொற்களை தொடர்ந்து யகரத்தை முதலெழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது. இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இந்த கொக்கு கூட்டல் யாது அப்படின்னு சொல்லியிருக்கா. இப்போ இந்த கொக்கு கூட்டலில் வந்து இந்த கொக்குங்கிறது வந்து குற்றிய லுகரம். குற்றிய லுகரத்தில் இருக்கக்கூடிய இந்த கூ வந்து குற்றிய லுகரம் எழுத்தா. அப்போ அங்கே இருக்கக்கூடிய இந்த இதை பிரித்தோம், அந்த கூவை பிரித்தோம் அப்படின்னா இக்கு கூட்டல் ஊன்னு சொல்லி பிரிப்போம். இங்கே இந்த கீயை பிரித்தோம்னாக்க இக்கு கூட்டல் ஈ. இந்த கொக்கு யாதை வந்து நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா கொக்கி யாது, மேலே எழுதினோம்ல வரகி யாது, அதே மாதிரி தான் கொக்கி யாது அப்படின்னு சொல்லி தான் எழுதுறோம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய கூ வந்து என்னவா மாறுது அப்படின்னா கீயா வந்து மாறிடுது. கூங்க இங்கே இருக்கக்கூடிய அந்த கொக்குல இருக்கக்கூடிய கூ வந்து இந்த சைடு நம்ம சேர்த்து எழுதுறப்போ கொக்கி கீயா மாறிடுது. அப்போ இது வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னாக்க உகரம் வந்து இகரமாக மாறிடுது. இகரமாக மாறும்போது அதோட மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சு அரை மாத்திரை அளவுக்கு ஒலிக்கிறதுனால இதை வந்து குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மாதிரி வரக்கூடியது குற்றிய லிகரம். அடுத்ததான் வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்கன்னா மியா அப்படிங்கிறது ஒரு அசைச்சொல்லாக இருக்குது. அந்த அசைச்சொல் வந்து அசைச்சொல் அப்படின்னா ஓசை நயத்திற்காக வரக்கூடியதான் அசைச்சொல். அதில் இருக்கக்கூடிய அந்த மீயை பிரித்தோன்னா இம்மு கூட்டல் ஈன்னு சொல்லி பிரிக்கிறோம். அப்போ அந்த ஈங்கிறது வந்து இகரமாக இருக்கா? அப்போ இது வந்து ஒரு குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சொற்களில் இடம்பெறும்போது தனக்குரிய மாத்திரையில இருந்து இதுவும் என்ன பண்ணுது, குறைந்து ஒலிக்கிறதுனால தான் அது வந்து குற்றிய அப்படிங்கிற வார்த்தையே வருது. அப்போ அதோட மாத்திரை அளவுலேருந்து குறைந்து ஒலிக்கக்கூடியதுனால இகர எழுத்தாக இருந்தால் குற்றிய லிகரம், உகர எழுத்தாக இருந்துச்சுன்னா குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். தற்போது வந்து குற்றிய லிகரம் அப்படிங்கிறது வந்து வழக்கத்திலே உரைநடை வழக்கத்தில் வந்து இல்லையா, இலக்கியங்களில் மட்டுமே வந்து இந்த குற்றிய லிகரம் குற்றிய லிகரம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதை கூட பார்த்துக்கலாம், கேட்பாங்க, கேட்டாலும் கேட்க வாய்ப்பு இருக்குது. Thank you.